ஃபோர் ஃபிஃப்டி இருக்கிற சட்டை ஒன் நைன்ட்டி நைனில் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி cotton, linen type, shining type, ஃபில்லாஃபில் cotton, washing item, stone wash, இந்த மாதிரி பூராமல் பிளேனில் ஒரு twenty colours, half and full one ninety nine only. இப்படியே டிசைனு ஒரு ஃபிஃப்டி டிசைன் கிடைக்கும். மாற்றி மாற்றி சேம் டிசைனில் ஃபோர் கலர்ஸ் கிடைக்கும். ஒரு டிசைன் நாலு கலர். சிங்கிள் பீஸ் எடுக்கலாம், டபுள் எடுக்கலாம், அவ்வளோ வேணும் எடுக்கலாம். இது பஞ்சு button, popcorn type, cotton type, one ninety nine only. Designs இருக்குது. இந்த மாதிரி poster type one ninety nine only. தான் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். Jeans pant twenty eight to thirty eight forty வரைக்கும் நிறைய கலர்ஸ் கிடைக்கும். பிளானு, டிசைனு, ஷேடடு. வணக்கம், நம்ம Radha collection madurai. மென்ஸ்யூரில் ரேட்டு கம்மியில் நம்மகிட்ட cotton shirt, pant, jeans pant, casual shirt, formal shirt any time available. One ninety nine line starting rate. Formal shirt பாப்பா இப்போ thirty six to forty four வரைக்கும் ஆஃப் அண்ட் ஃபுல்லு. பிளான்லேயே இப்படியே டுவெண்ட்டி கலர்ஸ் கிடைக்கும்.
ரேட் எவ்வளோ?
One ninety nine only, one ninety nine starting rate, one ninety nine. இது ஃபோர் ஃபிஃப்டி இருக்கிற சட்டை ஒன் நைன்ட்டி நைனில் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி cotton, linen type, shining type, ஃபில்லாஃபில் cotton, washing item, stone wash, இந்த மாதிரி பூராமல் பிளேனில் ஒரு twenty colours, half and full one ninety nine only. Thirty six to forty four வரைக்கும் அவைலபிள். இதேமாதிரி checked print one ninety nine, formals half and full, நிறையா கலர்ஸ் கிடைக்கும். எப்படியே எல்லாமே one ninety nine. Single piece வாங்கலாம், நாலு பீஸ் வாங்கலாம், அஞ்சு பீஸ் வாங்கலாம், ஒரே ரேட்டு தான். ஒன் நைன்ட்டி நைன்லேருந்து எத்தனை வேணும் வாங்கலாம். அப்படி ஒரு பத்து பீஸ் வாங்கணும் அவசியம் கிடையாது. ஒன்று ரெண்டு நம்மளுக்கு தேவை மாதிரி ரீட்டைல் டைப்பு வாங்கலாம். இந்த மாதிரி டிசைன் எல்லாம் கிடைக்கும் ஒன் நைன்ட்டி நைன். அப்புறம் washing cotton formals half and full box item, நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும் அவைலபிள். ஒரு சாம்பிளுக்காக ஒரு ஐடியா காமிச்சிருக்கேன், நிறைய டிசைன்ஸ் இருக்கும். இதே மாதிரி கேஷுவல் ஷர்ட்டு பிளானில் வாஷிங் ஐட்டமில் பார்த்தாங்கன்னா one ninety nine, S to X L double X L வரைக்கும் அவைலபிள். ஒரு பிளான் மட்டும் பார்த்தாலும் ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் கிடைக்கும் இதில் வாஷிங் ஐட்டத்தில். லாங் ஃபிட்டு பூரா காலேஜ் பசங்க போடுற பீஸ். இப்படியே டிசைனு ஒரு ஃபிஃப்டி டிசைன் கிடைக்கும். மாற்றி மாற்றி சேம் டிசைனில் ஃபோர் கலர்ஸ் கிடைக்கும். ஒரு டிசைன் நாலு கலர். சிங்கிள் பீஸ் எடுக்கலாம், டபுள் எடுக்கலாம், அவ்வளோ வேணும் எடுக்கலாம். இது பஞ்சு button, popcorn type, cotton type, one ninety nine only. S, M, L, X L, double X L நிறைய டிசைன் இருக்குது. பாருங்க, பூரா mill fabric, direct purchasing, factory purchase. நேராக இங்கேருந்து தயாரிப்பு அங்கேருந்து தூக்கிறோம். அதனால் சிங்கிள் பீஸ் வாங்கலாம், ரெண்டு பீஸ் வாங்கலாம், மூணு பீஸ் வாங்கலாம், பத்து பீஸ் வாங்கலாம், அவ்வளோ வேணும் வாங்கலாம். இந்த எல் இந்த இந்த அளவு வரும். எல் சைஸு அவ்வளோ பெருசாக இருக்கும்.
One ninety nine only, only full hand. ஏகப்பட்ட கலர் இருக்கும். ஒரு சாம்பிளுக்காக ஒரு பத்து பீஸ் காமிக்கிறோம். இல்லை நிறையா இருக்குது டிசைன். நீர் வாங்கிட்டு கடைக்காரர் வாங்கிட்டு போயிடுவாங்கண்ணே.
ஆமாம்.
நேரம் வந்து ஒன் நைன்டி நைனில் பார்க்கலாம். அப்படியே நம்ம திருமல் நாயகர் மஹால் கிட்ட Palace Road, பத்திரம் ஆஃபீஸில் பத்து கடை தள்ளி வழக்குத்தூண் போகிறது வழி. இந்த டபுள் பேக்கெட்டு பிரிண்ட்டு நிறையா இருக்குது டிசைன்ஸ் எல்லாம். பூரா வாஷிங் காட்டன். நேரம் கடை கொடுக்குறது ரேட்டுலேருந்து ஐம்பது ரூபா கம்மியாக தான் வரும். நேரம் ரீட்டெயிலுக்கு இந்த ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. One ninety nine washing cotton பூராமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அஹமதாபாத் காட்டன். இது மாதிரி T-shirt,
எவ்வளோ டிஷர்ட் எவ்வளோ?
T shirt one ninety nine Ludhiana item. Ludhiana Punjab பூராம down shoulder jerkin type. இந்த ஃபுல்லு லைக்ரா ஃபிட்டிங் மாறாது. இந்த மாதிரி போஸ்டர் டிசைனு சிங்க் ஆகாது. ஃபுல் சைஸ் கிடைக்கும். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி poster type one ninety nine only தான். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். இப்போ இந்த type plain full and half super design இருக்கும் போஸ்டரோட. One ninety nine. அதேமாதிரி track pant one ninety nine. L X L double X L. இந்த சைடு ஜிப்பர் வரும் பூராத்துக்கும். சேஃப்டி ஃபோன் சேஃப்டி அப்படி ரெண்டு சைடு ஜிப்பு வரும். பூரா உள்ளே எல்லாம் பக்கா வேலை பார்த்துருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த இந்த மாதிரி paper cotton, normal cotton, lycra cotton, full size full height. Packet மாற்றி மாற்றி டிசைன் மாற்றி மாற்றி வரும். கார்கோ டைப்பு, கீழே ரிப் உள்ளது. இதுவும் ஒன் நைன்ட்டி நைன். இந்த ரீட்டில் போய் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். எத்தனை பீஸ் வேணும் எடுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு இப்படி வேணும் எடுக்கலாம். ஒன்று நம்ம சௌரியம் மாதிரி. இந்த இந்த மாதிரி sports cloth, sports full cotton. இது வந்து T-shirt with socks two ninety nine set, Goa set.
set.
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்கும். சாக்ஸும் டிஷர்ட் அப்படி மேட்சிங்காக இருக்கும். இதுவும் எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும். இது இந்த மாதிரி மேட்சிங் மேட்சிங்காக இருக்கும். Two ninety nine only. Track pant one ninety nine, ஏதோ டூ நைன்ட்டி நைன். நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும் அவைலபிள். இந்த three X L, four X L, two X L, M L X L to three X L வரைக்கும். Next jeans pant two ninety nine.
Jeans pant twenty eight to thirty eight forty வரைக்கும் two ninety nine only jeans pant. இருபத்தி எட்டுலேருந்து நாற்பது வரைக்கும் நிறையா கலர்ஸ் கிடைக்கும். Plain, design, shaded. One double nine. The forty size, thirty eight ஃபோரில் forty, thirty eight, thirty two forty, all size available. இது one ninety nine Lycra, one ninety nine only. இது ஃபார்ட்டி டூ வரைக்கும் அவைலபிள். ஒரு ஃபிஃப்டீன் கலர், பதினஞ்சு கலர்ஸ் கிடைக்கும் இதில் லைக்ராவில். ஒன் நைன்டி நைன் only, பதினஞ்சு கலர். ஒரு சாம்பிள் டைப்பில் ஒரு பதினஞ்சு கலர் காமிக்கிறோம். நிறையா இருக்குது, ஏகப்பட்ட கலர்ஸ். ஒரு ரெண்டாயிரம் பீஸ் ஒரே குவாலிட்டியில் டூ தௌசண்ட் பீஸ் கிடைக்கும். அவ்வளோ வேணும் எடுக்கலாம். நிறைய ஸ்டாக் இருக்கும். எனி டைம் சிங்கிள் பீஸு, ரெண்டு பீஸ், மூணு பீஸ் நம்மளுக்கு தேவை மாதிரி. ஒரே சைஸில் தனியாக வேணும், தேர்ட்டி ஃபோர் மட்டும் வேணும், தேர்ட்டி ஃபோர் வாங்கலாம். செட்டு டு செட்டு வாங்கணும் அவசியம் கிடையாது. நம்ம கஸ்டமர் என்ன வசதி அந்த மாதிரி வாங்கலாம். ஜம்பிங் சைஸும் வாங்கலாம். பத்து பதினஞ்சு கலர் வாங்கலாம். எக்ஸ்ட்ரா கலர் பிளாக் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தேவை இருந்தால் எக்ஸ்ட்ரா கூட வாங்கலாம்.
கடை எங்கே இருக்கு?
நம்ம திருமல் நாயகர் மாலுக்கு பக்கத்தில் பத்திர ஆஃபீஸ்லேருந்து பத்து கடை தள்ளி உலகத்தூன் போகிறது வழியில் மெயின் ரோடு, Palace Road.